கேன்பா எல்லாருக்கும் இனிய மாட்டுப் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். நாங்கள் இங்கே தான் வந்து மாட்டுப் பொங்கல் வைக்கலான்னு பிளான் பண்ணியிருக்கோம். பில்லெல்லாம் வந்து பிடிங்கியாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து இந்த இடத்த வந்து அப்படி கிளறி விட்டுட்டு அடுப்பு கூட்ட வேண்டியதான். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், போய் அடுப்பு கூட்டலாம். அடா நண்பா, நாம மட்டும் குளிச்சா போதுமா? மாட்டு பொங்கல் அன்னைக்கு மாட்டை குளிப்பாட்டாம எப்படி? அதனால் வீட்டிலேருந்து ஆடு மாடு கோழின்னு எல்லாத்தையும் பிடிச்சி சிறப்பாக குளிப்பாட்டி விட்டாச்சு. நண்பா, ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா பொங்கல் வைக்கிறதுக்கு தேவையான அடுப்பு வந்து கூட்டியாச்சு. இன்றைக்கி ரொம்ப உடச்சிட்டும் போல ஓவராகவே இருக்குது. சரி, நீ குளிச்சுட்டு வந்து பொங்கல் வந்து வைப்போம். பொங்கலோ பொங்கல் எங்கே நீங்களும் சொல்லுங்க அப்போ. நீங்கள் சொன்னால் கேட்காது. கமெண்ட் பாக்ஸில் போய் பொங்கலோ பொங்கல் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே நண்பா, ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா குளிச்சு ரெடி ஆகிட்டு வந்தாச்சு. பொங்கலுக்கு தேவையான எல்லா பொருட்களும் பார்த்தீங்கன்னா ரெடியாக இருக்குது. அப்புறம் என்ன, பொங்கல் வச்சிடலாம், வாங்க போகலாம். நண்பா, மாட்டு பொங்கல் அன்றைக்கி என்றைக்குமே ரெண்டு பொங்கல் வைப்பாங்க. ஒன்று வந்து குலதெய்வத்துக்கு, ஒன்று வந்து பட்டி பொங்கல்னு சொல்லி வைப்பாங்க. ஃபஸ்ட்டு எப்பவுமே குலதெய்வத்துக்கான பொங்கல் தான் வைப்பாங்க. நம்மளும் வந்து குலதெய்வத்துக்கான பொங்கல் வந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ப்ரொசீஜர் படி சூடத்தை பற்ற வச்சு சாமி கும்பிட்டு சிறப்பாக வந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு. நண்பா, ஃபஸ்ட்டு வச்ச குலதெய்வத்துக்கான பொங்கல் வந்து இப்போ பொங்க போகுது. இப்போ நாம் என்ன சொல்லணும்? பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல் நீங்களும் சொல்லுங்கள். அதோடு இல்லாமல் கமெண்ட் பாக்ஸ்லேயும் போயிட்டு பொங்கலோ பொங்கல் அப்படின்னு கமெண்ட்டும் பண்ணுங்கள். நண்பா, ஃபஸ்ட்டு பொங்கலான குலதெய்வத்துக்கான பொங்கல் வந்து சிறப்பாக வச்சாச்சு. செகண்ட் பொங்கல் அதே மாதிரி சேம் ப்ரொசீஜரில் சூடத்தை பார்த்து வச்சு சாமி கும்பிட்டு ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஏன்பா ரெண்டு பொங்கலும் பார்த்தீங்கன்னா சிறப்பாக பொங்கிருச்சு. நீங்களே வீடியோவில் பார்த்துருப்பீங்க. நெக்ஸ்ட் என்ன, இந்த இடத்த பார்த்தீங்கன்னா நல்லா க்ளீன் பண்ணி விட்டு சாணி போட்டு வலிச்சுட்டு சாணி பிள்ளையார் 7 கனிமா கருப்பு சாமியில் வச்சு பொங்கல் எடுத்து படம் போடணும். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா மாட்டை வந்து அலங்காரப்படுத்தணும். அதாவது பார்த்தீங்கன்னா மாட்டுக்கு வந்து அந்த கொம்பில் காவி போட்டுவிட்டு காவி பூசி பொட்டெல்லாம் வைக்கணும். ஃபஸ்ட்டு வாங்க அதை வச்சுட்டு வந்துடுவோம்.
நண்பா மாட்டு பொங்கல் வந்து ஆல்மோஸ்ட் கம்ப்ளீட்னு சொல்லலாம். இப்போ என்ன பண்ணுவாங்க அப்படின்னா படம் போடுவாங்க. அதை இலையை வச்சு நம்ம ரெண்டு பொங்கல் வச்சோமா, அதை வந்து குலதெய்வத்துக்கான பொங்கல் ஒன்று, பட்டி பொங்கல் ஒன்று, ரெண்டுலேருந்து பார்த்தீங்கன்னா அந்த வெண்பொங்கலை வந்து அப்படியே மிக்ஸ் பண்ணி எடுத்து எல்லா இலையும் வச்சுட்டு ஒரு வாழைப்பழத்தை பிச்சு எல்லாத்து மேலே வைப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இனிப்புக்கு வந்து சர்க்கரை இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து மேலே வந்து அப்படியே போட்டு விட்டுருவாங்க. போட்டுட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம சாமி கும்பிட ஸ்டார்ட் பண்ணிடலாம். எம்மோ எனக்கு எங்கம்மா பொங்கல், எத்தனையோ பொங்கல் சாப்பிட்டாலும் வெண்பொங்கல் தனி டேஸ்ட் தான். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த பழம் சர்க்கரையெல்லாம் இருக்கிறனால வந்து தனி டேஸ்ட்டாக இருக்கும். மாட்டு பொங்கல் அன்னைக்கு மாட்டுக்கு வைக்காம எப்படி, அதனால் கொஞ்சம் மாட்டுக்கு வச்சாச்சு. நெக்ஸ்ட்டு எங்கள் வீட்டு செல்லா குட்டிக்கு வச்சது. இந்த சர்க்கரை இருக்கிறனால எப்படி விரும்பி சாப்பிட்றான்னு பாருங்கள். கைஸ், இந்த வருஷத்துக்கான மாட்டுப் பொங்கல் வந்து சிறப்பாக வச்சாச்சு. நீங்களே பார்த்துருப்பீங்க. கண்டிப்பாக இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கு நம்புறேன். பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னொரு இன்ட்ரெஸ்டிங் சந்திக்கிறேன். நான் உங்கள் தமிழரசன்.